Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றும் கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க இருக்கிறோம். நிச்சயமாய் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும் என்று விசுவாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் அதனுடைய கடைசி வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்துக்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்று தாவீது இந்த இடத்துல சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தாவீது தன்னுடைய ஆத்துமா ஒரு கலக்கத்துல இருக்கிறது என்று இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். ஹல்லேலூயா. ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? ஹல்லேலூயா. ஏன் இப்படிப்பட்ட ஒரு கலக்கம், ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த தாவீதுக்கு வந்தது என்று பார்த்தால், பெலிஸ்தர்கள் முற்றுமாய் அவர்களுடைய படைகள் எல்லாம் இஸ்ரவேலர்களை சூழ்ந்து நிற்கும் பொழுது தாவீது இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். எல்லாம் சேர்ந்து நிற்கிறாங்க, பெலிஸ்தரின் படைகள் ஓங்கி இருக்கிறது, இஸ்ரவேலர்கள் பின்வாங்குகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எல்லாம் தேடி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல தாவீது இல்லை. தாவீது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்தால், தன்னுடைய கூடாரத்துக்குள் சென்று கிண்ணறத்தை எடுத்து வாசித்து கொண்டு இந்த சங்கீதத்தை அவர் பாடலாக பாடுகிறார். அப்பொழுது எழுதுகிறார், என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு. ஹல்லேலூயா. அவர் காத்திருக்கிறார். ஆண்டோடைய சன்னிதானத்துல, ஆண்டோடைய சமூகத்துல மகிழ்ந்து களி கூர்ந்த அந்த கஷ்டமான சூழ்நிலையும் கண்ணீரின் வேளையிலும் அவர் பாருங்க ஆண்டவரை நோக்கி அவர் கதறி கொண்டிருக்கிறார். நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லைப்பா, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஏனென்றால் நம்மோடு கூட தேவன் இருக்கிறார் என்று தேவனுடைய வார்த்தைக்காக காத்திருக்கிற ஒரு பிள்ளை தான் இந்த தாவீது. இந்த நாற்பத்தி ரெண்டு ஒன்றாவது வசனத்திலும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கிறது. ஹல்லேலூயா. தன்னுடைய ஆத்தும வாஞ்சையெல்லாம் நம்முடைய ஆத்தும நேசர் தான் தாவீதுக்கு. ஹல்லேலூயா. அவரை நோக்கியே காத்து கொண்டிருக்கிறார். மானானது எப்படி அந்த நீரோடைக்குள்ள அந்த தண்ணீரை குடிக்கிறதுக்காக ஆவலாய் காத்து கொண்டிருக்கிறதோ, அது சமயம் பார்த்து கொண்டிருக்கிறது. அது வரைக்கும் காத்து இருக்கிறோம். ஏனென்றால் துஷ்ட மிருகங்கள் அந்த இடத்துல வரும். ஆகவே அது காத்திருந்தாதான் அந்த தண்ணீரை பருக முடியும். ஆண்டவருக்காக காத்திருக்கிற பிள்ளை இந்த தாவீது. அவர் காத்து கொண்டிருக்கிறார். தேவனே ஒரு வார்த்தை சொல்லும், நான் இந்த யுத்தத்துல வெற்றி பெறுவேன் என்று விசுவாசத்தோடு கண்ணீரோடு ஆத்துமாவில் அநேக வியாகுலத்தோடு காத்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்குள்ள அநேக வியாகுலங்கள் இருக்கலாம், அநேக கண்ணீர்கள் இருக்கலாம், சூழ்நிலையிலெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் காணப்படலாம், எல்லாரும் விரோதமாய் உங்களை பேசலாம். நீங்க எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க ஆத்துமா பாரப்பட்டிருக்கிறது ஆத்தும நேசருக்கு தெரியும். அவரிடத்துல சென்று தாவீதை போல நீங்க காத்திருந்து உங்க ஆத்ம பாரத்தை எல்லாம் கொட்டி தீர்த்து விடுங்க. நேசர் உங்க கரங்களை பிடித்து கொள்ள போதுமானவராய் இருக்கின்றார். வாஞ்சித்து கதறுகிறதா ஆண்டவர் மேல் அவ்வளோ தாகம் தாவீதுக்கு, அவ்வளோ ஆசை, அவ்வளோ வாஞ்ச. அப்படிப்பட்ட தாவீதை தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. இரண்டாவது வசனத்துல சொல்லுகிறார் தாவீது, என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. என்னுடைய தாகமெல்லாம் அந்த தண்ணீர் மேல இல்லைங்க, என் தாகமெல்லாம் என் ஆண்டவர் மேல தான். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், ஆண்டவருடைய வார்த்தைக்காக நான் காத்திருக்கிறேன். ஆண்டவரோடு கூட பேசுகிற ஒரு பிள்ளை தாவீது. ஹல்லேலூயா. வார்த்தைக்காக காத்திருக்கிறாரு. ஆத்துமாவில பாரம், மனசெல்லாம் சஞ்சலம், இந்த யுத்தத்துல எப்படியாவது நான் ஜெயிப்பேன்னு தெரியும், ஆனா ஆண்டவருடைய வார்த்தைக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். நாமும் கூட தேவனத்துல ஏதோ ஒரு காரியத்தை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்க காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாக மாற வேண்டும். ஹல்லேலூயா. ஆத்தும தாகமெல்லாம் தேவன் மேலே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. உங்க சூழ்நிலையை பார்க்க வேண்டாம். சூழ்நிலையை மாற்றுகிற கர்த்தரை நோக்கி பார்த்தால் அவர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுகிற தேவனாய் நம் முன்னே வருகிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது வசனத்துல கூட தாவீது சொல்லுகிறார், இரவும் பகலும் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. என் கலக்கமா இருக்குதுங்க, கண்ணீரா இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் தூங்குறேங்க, தூக்கமே வரல, நான் படுத்து கொண்டு இருக்கிறேன், காலையில எழுந்து பார்த்தா என்னுடைய தலையணையெல்லாம் கண்ணீரா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பாரம் சொல்லனா துயரத்தால நீங்க இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், நீ எனக்காக காத்திரு, என்மேல் வாஞ்சியாயிரு, என்மேல் தாகமாயிரு, நான் மாற்றுவேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், நான் மாற்றுவேன் என்று. ஹல்லேலூயா. அதே போல ஐந்தாவது வசனத்திலையும் நாற்பத்தி ரெண்டு ஐந்துலையும் சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தயங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு, நீ காத்திரு, தேவனை நோக்கி நீ ஜெபம் பண்ணு, காத்திரு, மகிழ்ந்து களி கூறு, அவர் சமூகத்தின் ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். கஷ்டமான நேரத்துல, கண்ணீர் விடுற சூழ்நிலையில, ஆத்தும பாரம் இருக்கிற நேரத்துல தாவீது இன்னும் அதிகமாய் துதிக்கிறார், இன்னும் அதிகமாய் ஜெபிக்கிறார், இன்னும் அதிகமாய் காத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் காத்திருத்தல் வீண் போகவே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் கலக்கமெல்லாம் மாறிற்று. ஹல்லேலூயா. என்ன நடந்தது? பெலிஸ்தர் படைகள் சுற்றி சூழ்ந்திருந்தாலும் இஸ்ரவேலர்கள் பின்வாங்கி வந்தாலும் தேவனுடைய வார்த்தை வருகிறது, நீ கவலைப்பட வேண்டாம், நீ முன்னேறி செல், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நான் யுத்தம் செய்வேன் என்று ஆண்டவர் பேசுகிறாரு. தாவீது செல்லுகிறாரு. காத்திருந்த தாவீதுக்கு நல்ல செய்தி வருகிறது. யுத்தத்துல பெலிஸ்தர்களை முறிய அடிக்கிறாங்க, யுத்தத்துல இஸ்ரவேலர்கள் ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறாங்க. பிரியமானவர்களே, நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, எவ்வளவு கலக்கத்தில் இருந்தாலும் சரி, எந்த நெருக்கடியான சூழ்நிலை நீங்க காத்திருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை நோக்கி அமர்ந்திரு, காத்திரு, வாஞ்சியாயிரு, நீ தாகமாயிரு, அப்பொழுது உன் வேண்டுதலுக்கு பதில் உண்டு. ஆனால் நிச்சயமாய் நிறைவேற்றுவேன், அதை செய்து முடிப்பேன், நான் கர்த்தர், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் பேசுகிறார். ஹல்லேலூயா. இந்த வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினோ பத்தாம் அதிகார பத்தாம் வசனத்துல நாற்பத்தி ரெண்டு பத்துல, உன் தேவன் எங்கே என்று சத்துருக்கள் நாள்தோறும் என்னோட என்னோட கேட்கிறார்கள், என்னை நிந்திக்கிறார்கள், எலும்புகளை அது உருக்கிறது போல இருக்கிறது. நிந்திக்கிறாங்களா, மோசமா பேசுறாங்களா, அவரை குத்துகிறது போல இருக்கிறது. இவ்வளோ வியாகத்திலேயோ தேவனை தேடின மனுஷனுக்கு ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்து சாட்சியாய் நிறுத்தி அவர் கண்கலங்காத வண்ணம், அவர் தோற்று போகாத வண்ணம் தேவனுடைய கண்ணிலே காத்திருந்த பிள்ளைக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்து அவர் தலையை உயர்த்தி அவருடைய ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்தி இன்னும் அதிகமான ஆசீர்வாதம் கொடுத்து அவர் சந்ததிகளை நிறை நிறுத்தினார். ஆண்டவர் அவர் சந்ததிகளை நிலை நிறுத்தினார். அந்த சந்ததியில் தான் இயேசு கிறிஸ்து வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ காத்திருத்தல் இனிக்க வேணா அற்பமா இருக்கலாம், நீங்க காத்திருத்தல் ஒருபோதும் வீணாகாது. ஹல்லேலூயா. வாஞ்சியெல்லாம் இயேசுன்னு சொல்லுங்க, தாகமெல்லாம் இயேசுன்னு சொல்லுங்க. பாரம் பட்டு இருக்கலாம், கலங்கப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம். சூழ்நிலையை காட்டிலும் மேலான தேவனை நோக்கி பார்த்தால் உன் பாரத்தை ஆண்டவர் நீக்குவார், உன் கலக்கத்தை மாற்றுவார், கண்ணீரை துடைப்பார், நல்ல வார்த்தைகளை சொல்லி உன்னை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். நீங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவரே எங்களுக்கு ஆறுதலை கொடுக்கிறது. தாவீது உம்முடைய சன்னிதானத்துல வந்து மான்கள் எப்படி நிரோதிகளை நோக்கி அது வாஞ்சியாய் காத்திருக்கிறதோ அப்படிப்பட்ட ஆண்டவர் ஆத்ம தாகத்தோடு அப்பா உண்மையிலே தாகமாயிருந்தார் தாவீது. அப்பா சோத்திரமாட எத்தனையோ பேர் நிந்தித்தாங்க, எத்தனையோ பேர் வார்த்தைகளை பேசினாங்க, அந்த வார்த்தைகள் எலும்புகளை குத்தினது ஆண்டவரே. அந்த சூழ்நிலையிலும் கிண்ணறத்தை எடுத்து வாசித்து கொண்டு தேவனை நான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி உமக்காக காத்திருந்து உண்மையில் தாகமாயிருந்து உண்மையில் வாஞ்சியா இருக்கிற பிள்ளைய அப்பா நீங்க வார்த்தையால ஆண்டவரை தேற்றினீங்களே, யுத்தம் என்னுடையது என்று சொன்னீங்களே அப்பா, அந்த யுத்தத்தில் ஜெயத்தை கொடுத்தீங்களே. அதே போல எந்தெந்த சூழ்நிலை நிமித்தமாக தேவ பிள்ளைகள் கலக்கத்தோடு இதை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ அப்படி சூழ்நிலையை நீங்க மாற்றுங்க அப்பா, அந்த கலக்கத்தை போக்குங்க, கண்ணீரை தொடையுங்க ஆண்டவரே. நீங்க போதுமானவராய் தங்குங்க. ஏற்ற காலத்துல சொல்லப்பட்ட வார்த்தை ஆண்டவரே அப்பா சோத்திரம் ஆண்டவரே, அந்த பொற்பழத்துக்கு சமானமாய் இருக்கிறது சொல்லப்பட்டபடி அப்பா நல்ல வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வாதங்களை கொடுத்து தேவ பிள்ளைகளை தேற்றுங்க, கூடவே இருங்க, நீங்க ஜீவனை கொடுத்து வழி நடத்துங்க, அவர் கரங்களை பிடித்து உயர்த்தி ஆசீர்வதிங்க, கிருபையினால் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.